இன்றைக்கி 99 பிரியாணி தந்தூரி பாட் கடைக்கு தான் வந்திருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தந்தூரி பாட் இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லாமே விலை கம்மியாக தான் இருக்குது. இது வந்து அதோட மெனு லிஸ்ட். பிரியாணி 99க்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீசெண்டாக நீட்டாக தான் இருக்குது சாப்பிட்ற அளவுக்கு. இங்கே வந்து பெருசாக காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. நீங்களும் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த காம்போ ஆஃபர் தான் பாருங்கள்.
ஒரு 100 ரூபா பட்ஜெட்குள்ளே ஒரு சூப்பரான biryani, fry rice, chilli chicken so கொடுக்குறாங்க. நான்வெஜ் பிரியாணி ஷாப்.
இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா தந்தூரி பாட்.
வாங்க பார்க்கலாம்.
இது வந்து ஓப்பன் பண்ணி ஒரு 2 மந்த்ஸ் பக்கத்தில் தான் ஆகுது. இங்கே பிரியாணி ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க, அங்கே பார்க்கலாம். இந்த பக்கம் கிச்சன். ஸோ
இங்கே இருக்கிற offers பற்றி பார்க்கலாம்.
biryani offer, பன்னீர் மசாலா 129, அதுக்கப்புறம் சிக்கன் பிரியாணி 99, பிரியாணி ப்ளஸ் 65, ஒரு எக் வச்சு 129.
இந்த தந்தூரி பாட்டில் 99 ருபீஸ்க்கு ஒரு அருமையான ஹைதராபாத் பிரியாணி கிடைக்கும். 149 காம்போவில் ஒரு ஃப்ரைட் ரைஸ், ஒரு நூடுல்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சில்லி சிக்கன் வச்ச காம்போ கிடைக்கும். இந்த கடை கோயம்புத்தூர் ஹோப் ஜங்ஷன், ஹோப் சந்திப்பு இருக்கு இல்லையா, அந்த சிக்னல் பக்கத்தில் தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கி சாப்பிட்டு ட்ரை பண்ணலாம்.
காம்போ ஆஃபர்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் ஒரு நாள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
பக்கத்தில் காலேஜ் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏற்ற வண்ணம் சிறப்பாக காம்போ ஆஃபர்ஸில் பிரியாணி கொடுக்குறாங்க. Okay, thank you.